இப்போ நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம்னா வலு வளாநிலை, வலு அமைதி. வலு அமைதின்றது வந்து இலக்கண முறையின்றி அழைத்தாலும் ஏதேனும் ஒரு காரணம் கருதி ஏற்றுக்கொள்ளப்படுவது வலு அமைதியாகும். உவகை, சிறப்பு, உயர்வு, உறுதி, சினம் காரணமாக திணை வலு, பால் வலு, காலவலு ஆகியவை வலு அமைதியாக ஏற்றுக்கொள்ளப்படும். எடுத்துக்காட்டுக்கு பசுவினை என் அம்மை வந்தாள் என்பது திணை வலுவாயினும் உவப்பின் காரணமாக திணை வலுவாயிற்று, வலு அமைதியாயிற்று. செல்வன் வந்தார், இதில் ஆண்பால் பெயர் பலர்பால் வினையை கொண்டு முடிவதால் பால் வலுவாயினும் உயர்வின் காரணமாக பால் வலு அமைதியாயிற்று. வீட்டின் உள் உண்பானொருவனை அவன் நண்பன் புறத்தே நின்றழைக்க அவன் வந்தேன் என்று கூறுவது விரைவு காரணமாக எதிர்காலம் இறந்த காலமாயிற்று. இது கால வலு அமைதியாகும். வலு வளாநிலை வலு அமைதி அதே சேம். தேர்வு கூடத்தில் எளிமையான வினாத்தாளை கண்ட மாணவன் யான் தேர்ச்சி அடைந்து விட்டேன் என கூறுவது தெளிவு காரணமாக எதிர்காலம் இறந்த காலமாகி கால வலுவா வலு அமைதியாக கொள்ளப்படும். கத்தும் குயிலோசை என்றன் காதில் விழ வேண்டும் என்றான் பாரதி. குயில் கூவும் என்பதே மரபு, குயில் கத்தும் என்பது மரபு வலுவாயினும் பாடி பாடியவர் மகாகவியாதலால் அது மரபு வலு அமைதியாக கொள்ளப்படும். குயில் வந்து எப்பவுமே கூவும், அது வந்து கத்தாது. அது வந்து அது ஒரு உவப்பின் காரணமாக அது சொல்றதுனால அது மரபு வலுவ அமைதியாக கொள்ளப்படுகிறது. வெளிப்படையாக தன் பொருளை உணர்த்தும் சொல் வெளிப்படை தொடரின் முன் வரும் சொற்களின் குறிப்பால் பொருளை தருவது. குறிப்பு சொற்கள்: ஒன்றொலி பொதுச்சொல், விகார சொல், தகுதி வழக்கு சொல், ஆகுபெயர், அன்மொழி தொகை, வினை குறிப்பு சொல், முதற் குறிப்பு சொல், தொகை குறிப்பு சொல். இதையெல்லாம் வந்து வெளிப்படை குறிப்பு அதில் வர்றது. ஒன்றொலி பொதுச்சொல் வந்து ஒரு சொல் தொடரின் முன்பின் வரும் சொற்களின் தொடர்பாலும் குறிப்பாலும் ஒரு பாலை நீக்கி மற்றொரு பாலை சுட்டுவது ஆகும். உயர்திணை அஃறிணை இரண்டிலும் பொதுவான சொற்கள் வரும். எடுத்துக்காட்டு உயர்திணையில் ஐவர் போர்க்களம் சென்றனர், ஐவர் வீட்டின் முன் கோலமிட்டனர். ஐவர் வந்து போர்க்களம் வந்து அந்த திணையை வந்து குறிப்பிட்டு வருது. ஐவர் வீட்டின் முன் கோலமிட்டனர். ஸோ அதை வந்து பெண்பால் ஆண்பால் அதை செப்பரேட் பண்ணி காமிக்குது. ஆயிரம் மக்கள் போர்க்களம் புகுந்தனர். ஆயிரம் மக்கள் கரு கருவுயிர்த்தனர். ஐவர் மக்கள் எனும் பொதுவான சொற்கள் தொடரின் முன்பின் உள்ள சொற்களினால் ஒரு பாலை நீக்கி மற்றொரு பாலை சுட்டுகிறது. அதாவது ஆண் பாலை நீக்கி பெண் பால், பெண் பாலை நீக்கி ஆண் பால். ஐவர் போர்க்களம் சென்றனர். அந்த போர்க்களம் சென்றனர் அப்படின்றது கோலமிட்டன் அந்த முன்னாடி இருக்கிறது பின்னாடி இருக்கிறத வச்சு அதனுடைய ஜெண்டர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறாங்க. எடுத்துக்காட்டு அக்ரிநெயில். இம்மாடு வயலில் உழும். இம்மாடு வயலில் உழும். வயலில் உழக்கூடிய மாடு வந்து காளை மாடு தான். ஸோ அதனால் வந்து அது அந்த பசு மாட்டை வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த அக்ரிநிலை நீக்கிடுது. இம்மாடு பால் கறக்கும். பால் வந்து பசு மாடு தான் கறக்கும். அதனால் வந்து காளை மாட்டை வந்து அதுலேருந்து அந்த இதுலேருந்து ஸ்ப்ளிட்டப் ஆகிடுது. இம்மாடு என்ற சொல் ஒன்றொழி பொது சொல்லாகும். குறிப்பு: ஒரு பொருட் பன்மொழி என்பது ஒரு பொருளை தரும் பல சொற்களை அடுக்கி வருவது. எடுத்துக்காட்டு உயர்ந்தோங்கி நடுமையம். இனங்குறித்தல். ஒரு சொல் தன் பொருளையும் குறித்து தனக்கு இனமான பொருட்களையும் குறித்து வருவது இனங்குறித்தல் ஆகும். எடுத்துக்காட்டு கதிர்வேல் வெற்றிலை போட்டான். கதிர்வேல் வெற்றிலை மட்டும் போடவில்லை, வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு என அனைத்தையும் குறித்து வருகிறது. எடுத்துக்காட்டு மணிமாறன் சோறு உண்டான். மணிமாறன் சோறு மட்டும் உண்ணவில்லை, சோறு, குழம்பு, கூட்டு போன்ற அனைத்தையும் குறித்து வருவதனால் இனங்குறித்தலாகும். அடுக்குத்தொடர் இரட்டை கிளவி. அசை நிலைக்கும் விரைவு, சினம், மகிழ்ச்சி, அச்சம், துன்பம் முதலிய பொருள் நிலைக்கும் செய்யுளில் இசையை நிறைவு செய்வதற்கும் இரண்டு மூன்று நான்கு அடுக்கி வருவது அடுக்குத்தொடர் எனப்படும். எடுத்துக்காட்டு அன்றே அன்றே அசைநிலை, போ போ விரைவு, எரி எரி சினம், வருக வருக மகிழ்ச்சி, தீ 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 அச்சம், நொந்தேன் நொந்தேன் துன்பம், கோடி கோடி கோடியே இசைநிறை. அசைநிலை பொருள்நிலை இசைநிறை கொருச்சொல் இரண்டு மூன்று நான்கெல்லை முறை அடுக்கும் நன்னூலினுடைய வரிகள் அது. அடுக்குத்தொடர் இரட்டை கிளவி. இரட்டை கிளவி. இரட்டி இரட்டித்து நின்று பொருள் உணர்த்தும் சொற்கள் இரட்டித்தே வரும், பிரித்தால் பொருள் தராது. இதுவே இரட்டை கிளவியாகும். எடுத்துக்காட்டு பாவை படபட வென பேசினாள், கல கலா கலகலவென சிரித்தாள். அந்த கலகல படபட அதை வந்து தனித்தனியாக பிரித்தோம்னா பொருள் தராது. அடுக்குத்தொடர் இரட்டை கிளவி கம்பேரிசன். அடுக்குத்தொடர் வந்து சொற்கள் தனித்தே நிற்கும். இரட்டை கிளவியில் வந்து சொற்கள் ஒன்றுபட்டு நிற்கும். பிரித்தால் பொருள் தரும் அடுக்குத்தொடர். பிரித்தால் பொருள் தராதது இரட்டை கிளவி. இரண்டு மூன்று நான்கு முறை அடுக்கி வரும், இரட்டித்தே வரும்.
விரைவு, அச்சம், வெகுளி, மகிழ்ச்சி ஆகியவை பற்றி வரும் அடுக்கு தொடர் வந்து. இரட்டை கிளவி வந்து இசை, குறிப்பு, பண்பு பற்றி வரும். அடுத்தது வந்து அடைமொழி. பல வகைப்பட்டதாக இருக்கும் பொருளை இனம் பிரித்து காட்டுவதற்காக பயன்படும் தனிச்சொல் அடைமொழியாகும். அடைமொழி வந்து இரண்டு இரண்டாக பிரிச்சு அடைமொழி அது வந்து வெண்ணிலவு கருங்காக்கை செங்கதிரேன். அடைமொழி கருநிலவு வெண்காக்கை கருங்கதிரோன். உவமை உருவகம். ஒரு பொருளை சிறப்பித்து கூற அதனை விட சிறந்த வேறொரு பொருளோடு ஒப்பிடுவதை உவமித்து கூறுதல் அல்லது உவமையாக கூறுதல் எனப்படும். சிறப்பிக்கப்படும் பொருள் உவமேயம், அதற்கு ஒப்பாக காட்டப்படும் பொருள் ஓ உவமை, உவமானம் அப்படின்னு சொல்லலாம். உவமையை உவமானம் எனவும் வழங்குவர். உவமையை உவமேயம் இரண்டிற்கும் இடையில் வரும் உருபு உவம உருபு ஆகும். உவம உருபு வெளிப்படையாக வருவது விரியுவமை. உவம உறுப்பு மறைந்து வருவது தொகையுவமை. ஒரு பொருளை சிறப்பித்து கூற அதனை விட சிறந்ததொரு பொருளை அதை தான் உவமித்து கூறுதல் அல்லது உவமையாக கூறுதல் எனப்படும். இது அதே சேம் அப்படியே பார்த்துக்கோங்க. தொகையுவமை, விரிவுவமை. விரிவுவமை தேன் போன்ற மொழி, தொகையுவமையில் தேன்மொழி. அதை பாருங்கள், தேன் போன்ற மொழி அது வந்து தொகை உவமையாக பிரிச்சு. விரிவுவமைனா எக்ஸ்பெண்டட், தொகை உவமைனா ஷார்ட் அண்ட். பவளம் போன்ற வாய் பவளவாய், கயல் போன்ற விழி கயல் விழி. போல புரைய ஒப்ப உருள மான கடுப்ப ஈய ஏய்ப்ப நேர நிகர அன்ன இன்ன என்பவும் பிறவும் உவமத்துருபே. அது வந்து நன்னூலினுடைய வரிகள். உவம உருபு தொடர். போல கிளி போல பேசினால், புரைய வேய்ப்புரை தோல் தோல், ஒப்ப தாயொப்ப பேசும் மகள், ஒப்ப தாயொப்ப பேசும் மகள், உரல முழவு உரல் தடக்கை, அன்ன மலரன்ன சேவடி. உவமையை ஏற்கும் பொருள் உவமேயம். உருவகம். உவமானத்தையும் உவமேயத்தையும் வேறுபடுத்தாது இரண்டும் ஒன்றே என ஒற்றுமைப்படுத்தி காட்டுவதே உருவகம். எடுத்துக்காட்டு: வாய்ப்பவளம் மொழியமுது பல்முத்து. உவமை வந்து உவமை ப்ளஸ் உவமேயம் அல்லது உவமானம் ப்ளஸ் உவமேயம் அது சேர்ந்தது. உருவகம் உவமேயம் ப்ளஸ் உவமை, ஓ அது வந்து உவமானம். உவமேயம் வந்து ஓ உவமானம்னு சொல்லலாம். உவமை உருவகம். அமுது மொழி மொழி அமுது. கயற்கண் கண் கயல்.
தேன்தமிழ் தமிழ் தேன். பூவிரல் விரல் பூ. மதிமுகம் முகமதி. பொருள் இலக்கணம். பொருள் என்பது ஒழுக்க முறை. பொருள் இலக்கணம் அகம் புறம் என இருவகைப்படும். அகப்பொருள் அன்புடைய தலைவன் தலைவியை பற்றிய ஒழுக்கத்தினை கூறுவது அகத்திணை எனப்படும். அகத்திணைகள் ஏழு வகைப்படும். அவை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை ஆகியனவாகும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐந்தும் அன்பின் ஐந்திணைகள் ஆகும். அகத்திணைக்குரிய பொருட்கள் முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்பனவாகும். முதற்பொருள் அக ஒழுக்கம் நிகழ்வதற்கு காரணமான நிலமும் பொழுதும் முதற்பொருளாகும். ஐவகை நிலங்கள். குறிஞ்சி மலையும் மலையை சார்ந்த இடமும். இரண்டு முல்லை காடும் காடை சார்ந்த இடமும். மருதம் வயலும் வயலை சார்ந்த இடமும். நெய்தல் கடலும் கடலை சார்ந்த இடமும். பாலை மணலும் மணல் சார்ந்த இடமும். சுரமும் சுரம் சார்ந்த இடமும். அது வந்து ஆறாவது. பொழுது இரண்டு வகை. பெரும்பொழுது ஓர் ஆண்டின் ஆறு கூறுகள். That is ஒவ்வொரு மாதமும் ரெண்டு எவ்ரி டூ மந்த் வந்து ஒரு கூறுகள். கார்காலம் ஆவணி புரட்டாசி. குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை. முன்பனிக்காலம் மார்கழி தை. பின்பனிக்காலம் மாசி பங்குனி. பின்பனிக்காலம் மாசி பங்குனி. இளவேனிற் காலம் சித்திரை வைகாசி. முதுவேனிற் காலம் ஆனி ஆடி. பொழுது இரண்டு. சிறும்பொழுது ஒரு நாளின் ஆறு கூறுகள். பெரும்பொழுது வந்து ஒரு ஆண்டின் ஆறு கூறுகள். சிறும்பொழுது வந்து ஒரு நாளின் ஆறு கூறுகள். அதாவது ஒவ்வொரு நாலு மணி நேரமும் சிக்ஸ் இன்ட்டு ஃபோர் போட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்துடும். காலை காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை. நண்பகல் காலை பத்து மணி முதல் இரண்டு மணி வரை. ஏற்பாடு பிற்பகல் இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை. மாலை மாலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை. யாமம் இரவு பத்து மணி முதல் இரண்டு மணி வரை. வைகறை இரவு இரண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை. ஏற்பாடு எல் ப்ளஸ் பாடு. எல் வந்து ஞாயிறு, பாடு வந்து மறையும் நேரம். எல் பாடு அதாவது ஞாயிறு மறையும் நேரம் பிற்பகல் இரண்டுலேருந்து ஆறு மணி, அதாவது சூரியன் மறையும் நேரம். ஏற்பாடு சூரியன் மறையும் நேரம்.
திணை பெரும்பொழுது சிறும்பொழுது. குறிஞ்சி குளிர்காலம் முன்பனிக்காலம் யாமம். முல்லை கார்காலம் மாலை. மருதம் ஆறு பெரும்பொழுதுகள் வைகறை. நெய்தல் ஆறு பெரும்பொழுதுகள் ஏற்பாடு. பாலை இளவேனில் முதுவேனில் பின்பனி நண்பகல். பொருள் இலக்கணம். கருப்பொருள் அந்தந்த நிலத்திற்குரிய தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர் முதலிய பொருட்களை கருப்பொருள் கருப்பொருள் எனப்படும். உரிப்பொருள். குறிஞ்சி புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். முல்லை இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். மருதம் ஊடலும் ஊடல் நிமித்தமும். நெய்தல் இரத்தலும் இரத்தல் நிமித்தமும். பாலை பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். இதை வந்து ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கிறது. உரிப்பொருள் வந்து புத்தி இருந்தால் ஊரில் இறந்து பிழைத்துக்கொள். அதில் இருக்கிற எல்லா ஃபஸ்ட் லெட்டர்ஸ் அந்த எடுத்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்துக்கும் மேட்சிங்காக வந்துடும். பொருள் இலக்கணம் நினைவில் வைத்துக்கொள். ஐவகை நிலத்திற்கும் உரிய தெய்வத்தை நினைவில் வைத்துக்கொள்ள. முறுக்கு தின்றால் இனிமை வரும் கொடு. முறுக்குனா முருகன் குறிஞ்சி. தின்றால் திருமால் முல்லை. இனிமை இந்திரன் மருதம். வரும் வருணன் நெய்தல். கொடு கொற்றவை பாலை. லாஸ்ட்டாக இருக்கிறது ஐந்து நிலங்கள். அதை ஆர்டராக வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படியே முறுக்கு தின்றால் இனிமை வரும். முறுக்கு மூணா முருகன், தீனா திருமால், ஈனா இந்திரன், வானா வருணன், கொடுன்றதுல கோ வந்து கொற்றவை. ஸோ இந்த மாதிரி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. புறப்பொருள் வாழ்க்கைக்கு துணை புரியும் கல்வி, செல்வம், புகழ், வீரம், அரசியல் முதலிய பொருட்களை பற்றி கூறுவது. அகப்பொருள் வாழ்வியல் எனில் புறப்பொருள் உலகலை உலகியல் ஆகும். புறம் பற்றிய நெறிகளை கூறுவது புறத்திணையாகும். புறத்திணைகள் பன்னிரெண்டு வகை. வெற்றி திணை வெற்றி திணை ரெண்டாவது கரந்தை, மூணு வஞ்சி, நாலு காஞ்சி, அஞ்சு நொச்சி, ஆறு உளிஞ்சை, ஏழு தும்பை, எட்டு வாகை, ஒன்பது பாடான், பத்து பொதுவியல், பதினொன்று கைக்கிளை, பனிரெண்டு பெருந்திணை. வெற்றி நிறை கவர்தல் மீட்டல் கரந்தையாம். வட்கார்மேற் செல்வது வஞ்சியாம். உட்காது எதிரூன்றல் காஞ்சி, எயில் காத்தல் நொச்சி, அது வளைத்தலாகும் உமிஞ்சை, அதிரப் போருவது தும்மையாம், போர்க்களத்து மிக்கார் செருவென்றது வாகையாம். இது வந்து புறப்பொருள் வெண்பா மாலையில் வந்து இந்த பன்னிரெண்டு திணையும் சொல்லியிருக்கு.